இந்த தீர்ப்பு என்பது எத்தனையோ சிறைப்பட்ட தியாகிகள் இந்த எண்ணம் நிறைவேற வேண்டும் என்று உயிர் பலியானவர்கள் அத்தனை பேருடைய ஆன்மா நாம் இந்த மண்ணில் மலையில் ஏற்றக்கூடிய இந்த தீபத்தை விண்ணிலிருந்து தரிசிக்கும். இது தனி மனிதனுக்கான வெற்றி அல்ல, இது முருகனுக்கான வெற்றி, முருகனுக்கான வெற்றி, முருகனுக்கான வெற்றி. எங்கள் தேசமும் தெய்வம் காத்துட்டு எங்கள் தேவரையா பெருமாளுடைய இன்னைக்கு ஒரு கூடுதலாக செய்து முருகன் மலையிலும் தீபம் வருது. எங்க அப்பா முருகன் ஜிக்கு இன்னைக்கு பிறந்த நாள். ஆமா, எங்க அண்ணன் திருவாரூர்ல நம்ம கண்ணை உள்ளிட்ட எல்லாரும் மதிப்புக்குரியவங்க. யாராவது பேர் சொல்லி விட்டுருந்தா கோச்சுக்காதீங்க, உங்க பிள்ளை நானு. எல்லாருக்கும் நன்றி. தீபம் மலை உச்சியில் ஏற்றப்படும். இன்னும் ஒரு மணி நேரத்தில் அதாவது 100 வருஷம் கழிச்சு மலை உச்சியில தீபம் ஏறும் போது நம்மெல்லாம் போன ஜென்மத்துல இருந்திருப்போம். அதனால இந்த மறு அவதாரம் எடுத்து நம்ம எல்லாம் இந்த கோயிலை காக்கிறதுக்கு வந்திருக்கோம். எங்க அண்ணன் திருவாரூர் உள்ளிட்ட அதனால பேர் விட்டுல கோச்சுக்காதீங்க. எல்லாருக்கும் வெற்றி, முருகனுக்கு வெற்றி, முருகனுக்கு வெற்றி. எல்லாரும் சொல்றது சொல்லுங்க. எல்லா புகழும் முருகனுக்கு, எல்லா புகழும் முருகனுக்கு, எல்லா புகழும் முருகனுக்கு, வெற்றிவேல் முருகனுக்கு, வெற்றிவேல் முருகனுக்கு, வெற்றிவேல் முருகனுக்கு. தீபம் எரிய போது தரிசனம் பண்ணுவோம். அந்த 100 ஆண்டு கழித்து சரித்திர சிறப்பு மிக்க இந்த தீர்ப்பு நிகழ்வு நடக்க போது நம்ம எல்லாரும் நம்ம குலசாமி
பாரத் மாதா கி! பாரத் மாதா கி!
கோயிலுக்கு முன்னாடி போவோம்.
வெற்றிவேல் முருகனுக்கு! வெற்றிவேல் முருகனுக்கு!